வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த டேப்லெட், இந்த டேப்லெட்டோட பயன்கள் மற்றும் பக்க விளைவுகள் எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் டீட்டெயில்ஸ் விளக்குறேன். உள்ளே வாங்க போகலாம் நண்பர்களே. ரீகேஷன் ப்ளஸ் டேப்லெட் நண்பர்களே, அதாவது நரம்பு பிரச்சனைக்காக சாப்பிட்ற டேப்லெட் தான். காலை எந்திரிக்க போது உடம்பு தெம்பு இல்லையா? அடிக்கடி கை கால் மரத்து போகுதா? இல்லைன்னா ஊசி குத்துறா போல் எரிச்சல் இருக்கா? இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் நரம்பு மண்டலம் தளர்ச்சி இருக்கிறது தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரீகாசன் ப்ளஸ் கேப்சூல் உங்கள் உடம்புக்கு எப்படி ரீசார்ஜ் செய்ய போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரீகாஷன் ப்ளஸ் கேப்சூலில் முக்கியமான 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று மெத்திகோபலமின், இது நம்ம நரம்புகளை பாதுகாக்கும். இரண்டாவது ஆல்ஃபாஃபோலிக் ஆசிட், இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். மூணாவது விட்டமின்ஸ், இது சாதாரண நரம்பு மாத்திரை இல்லை, உங்கள் நரம்புகளுக்கு கிடைக்க போகிற மல்டி விட்டமின்ஸ். இது யாருக்கெல்லாம் உதவும் என கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன் நண்பர்களே. அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள், அப்புறம் அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் என இரண்டாக பிரிச்சுக்கலாம். இவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக உதவி செய்யும். சுகர் வர்றவங்களுக்கு நரம்பு வலியை இது கொஞ்சம் குறைக்கும். ரெண்டாவது நரம்பு தளர்ச்சி, ரொம்ப நரம்பு கை நடுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பலம் தரும். மூளை சுறுசுறுப்பு, நம்மளோட மூளை எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கோ அதுக்கேற்றபடி இது வேலை செஞ்சு கொடுக்கும். இவை மூன்று தான் நண்பர்களே இந்த மாத்திரையோட பயன்கள். அப்புறம் இந்த மாத்திரையோட பக்க விளைவுகள். நண்பர்களே, இது எப்படி சாப்பிடணும்னா, டாக்டர் ஒரு நாளைக்கு ஒரு டேப்லெட் சாப்பிட சொல்லுவாங்க. இதை நீங்கள் டாக்டர்கிட்ட தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணி வாங்கணும் தவிர மெடிக்கல் ஷாப்பில் இந்த டேப்லெட்டை வாங்கி சாப்பிடக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு எச்சரிக்கை. ரெண்டாவது, உங்களுக்கு டாக்டர் எந்த அளவு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்த அளவு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? இது ரெண்டும் தான் நான் சொல்ல வர கருத்து. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. கரெக்டாக ஷார்ட்டாக சொல்லி நான் முடிச்சிட்டேன். என்னால் முடிஞ்ச இந்த தகவலை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு முடிஞ்சால் இதை ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு நல்லதாக இருக்கும், உங்களுக்கும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ லேர்ன் பண்ணியிருக்கீங்களோ எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, thank you. Side effects: குமட்டல், வயிற்றுப்போக்கு, தலைவலி, வாயு தொல்லை, இது போல் இருக்கும் நண்பர்களே. ஓகே, பாய். எல்லாத்தையுமே டாக்டர்கிட்ட கேட்டு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லது.